வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளித்தெருமல் வணக்கம். பதிபக்கம் சுப்பிரமணியங்க. இப்போ என்னென்னா, இந்த மாணவியோட இது நடந்தது இல்லையா அண்ணா யூனிவர்சிட்டியில், அந்த மாணவி நடந்தது. இவர் வந்து கடைசியில் தான் இந்த மாதிரி சட்டசபையில் ஒத்துக்கிட்டாருன்னு குறிப்பிட்டிருந்தோம். அப்புறம் அதில் மந்திரியாக யார் இருக்கா இருக்காங்கன்ற பின்னாடி உள்ளது தெரிய வரணும். இப்போ இது குறித்து பார்த்தீங்கன்னா, அந்த ஐபிஎஸ் கூடி அவரை வந்து காப்பாற்றுற மாதிரி யார் இல்லை, ஒத்த சார் தான் ஃப்ளைட் மோட்லேருந்துன்னு சொன்னதை சொல்லி, அப்போ இந்த அளவுக்கு தப்பிக்க வைக்க பார்க்குறாங்க குற்றவாளியில். பல காலமாக குற்றவாளி வெளியே சுற்றிட்டு இருக்கா, இன்னும் எஃப்ஐஆர் கூடி ஒன்றுமே பதியலை. இப்போ கூடி விட்றதா இருந்து மக்கள் இப்போ மத்தியில் போயிட்டுருக்குன்னு தெரிஞ்சால் ரெண்டாம் நாள் கூப்பிட்டு எஃப்ஐஆர் போட்டு நீ குண்டாஸ் போட்டு விடுவார். இந்த நிலையில் இப்போ மோடி லெவலில் போய் அது என்ன அமித்ஷா பார்க்க சொல்லி இப்போ அங்கேருந்து ஆணையம் மகளிர் ஆணையத்தில் வந்து பார்த்து மாணவியை இந்த பாதிக்கப்பட்ட மாணவி உட்பட எல்லாம் விசாரித்து ரிப்போர்ட் கொடுத்ததில் இதை விட வேண்டாம் பார்க்க சொல்லியிருக்காரு. இப்போ அமித்ஷா வந்து அது சுப்ரீம் கோர்ட் எடுத்து போக சொல்கிறாங்க, அவங்க மகளிர் ஆணையத்தை எடுத்துகிட்டு போக சொல்லி அது மூலிமா ஒரு தீர்வு என்ன வருதுன்னு பார்க்கணும். இந்த இதுக்கு வந்து எப்படி கொண்டு போக போகிறாங்க, இல்லை இது ஒரு நடவடிக்கை சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்ல போகிறாங்க, நேரடியாகவே கண்டிப்பாக வேறு ஏதாவது போடுவாங்க. அவங்க ஆர்டர் போடும்போது தான் தெரியும் சுப்ரீம் கோர்ட்டில் இது குறித்து. அதுதான் இப்போ பாயிண்ட்டு. இது இந்த மாதிரி இவங்க பண்ணுறதுக்கு என்ன வருதுன்னு நம்ம பார்ப்போம். ஆணையம் பெண்கள் ஆணையம் மூலியமாக சொல்லும் போது அவங்க என்ன சொல்யூஷன் சொல்கிறாங்கன்றதை பார்க்கணும் சுப்ரீம் கோர்ட்டில். இல்லை இவன் இல்லாட்டி சரிப்பட மாட்டான்னு இப்படியே கதை விட்டுட்டே இருப்பான். தென் இப்போ அந்த மந்திரி யாரை காப்பாற்றுறதா போயிட்டுருக்காங்க, இது ஒரு பக்கம் இருக்குது தெரிஞ்சது. அப்போ இப்படி இருக்கும்போது இவன் கூட்டணி போட்டிருக்கான், இல்லை இந்த வெளியில் போய் வேற கூட்டணி வர திருப்பி இவனே உட்காருவான் அப்படின்னா, அப்போது 5 வருஷத்துக்கே ஒரு பிரச்சனை, இன்னும் 5 வருஷம் கொடுத்தா அப்போது இதுக்கடையில் இப்போ ஈரோடு கிழக்குக்கு சீமான் வந்து ஏடிஎம்கேலையும் பாஜகட்டையும் ஒரு நிற்கலை, அவங்க நிற்கலை இல்லையா, அதனால இப்போ சப்போர்ட் கேட்குறாங்கன்னா அது கொடுக்கலாம், என்ன வருங்காலம் தெரிய வரும். இப்போ இவர் வந்து டெல்லிக்கு லெட்டர் எழுதியிருக்கார் அண்ணாமலை. என்ன எழுதியிருக்காருன்னா, இப்போ இவர் வந்து எடப்பாடி வந்து விஜயெல்லாம் களத்தை பார்க்கன்றதுக்காக கூட்டணி வரும் அப்படின்னு தெரில. விஜய் வந்தால் டிஎம்கேலேருந்து எல்லா கட்சியுமே எடப்பாடிகிட்ட விஜய் போனால் வந்துடுவாங்க. ஆனால் அது நடக்குமான்னு தெரில. அப்போது யாருமே வர நடக்க நடப்பில் பாஜக கூப்பிடும்போது நீ பாட்டுக்கு வேண்டாத தொகுதியும் இந்த 10 சீட்டு 5 சீட்டு தமிழிசையால் எல்முருகன் டீல் பண்ண மாதிரி கொடுக்குறேன்னா அதுக்கு நாங்கள் இல்லை. இப்போ பார்லிமெண்ட்டில் எலெக்ஷன் நடந்ததில் இவ்வளோ தூரம் ஆயிருக்குது, 80 அதில் எம்எல்ஏ கட் பண்ணால் 80 பக்கம் ரெண்டாவது இடத்துல இருக்கும், டெபாசிட் 7 இடத்துல 7 10 இடத்துல டெபாசிட் போயிருக்கு ஏடிஎம்கேக்கு. திருப்பி பழனிசாமி, ஏன்னா கிட்டத்தட்ட 2 ஈக்குவல் மாதிரி தான், ஒரு 18னா 20 அவ்வளோதான் இருக்குது பொசிஷன். அப்போ திருப்பி கூட்டணி வருதுன்னா அரித்மெட்டிக் கால்குலேஷன் இருந்தால் அதான் பேலன்சிங், திமுகக்கு ஏடிஎம்கேக்கு கூட்டணி பேலன்சிங்னா ரைட்டு, ஏடிஎம்கே ஆண்ட கட்சி இல்லைன்னு இல்லை இங்கே பொறுத்த வரைக்கும். அப்படிங்கும்போது அவங்க வந்து நீங்கள் வந்து இந்தந்த சீட்டு நம்பர் ஆஃப் சீட்டு வேணும், நம்ம கேட்குற சீட்டு வேணும், அந்த மாதிரிலாம் இருக்குது. ஏன்னா கூட்டணி இங்கே நம்மக்கிட்ட இருக்கும்போது அப்படி பண்ணுறாங்களா, இல்லை 1 to 1 நாம் அவங்க நிற்கிற இடத்துல இவங்க நிற்கக்கூடாது, இவங்க நிற்கிற இடத்துல அவங்க நிற்கக்கூடாது, அப்படி காமன் கேண்டிடேட் போட் பண்ணுறாங்களா, அதெல்லாம் என்ன டிசைட் பண்ணுறாங்கன்னு தெரியல. அதாவது அவங்க வந்து நிற்கிற இடத்துல இந்த பிஜேபி கூட்டணி நிற்கணும், அந்த மாதிரி 1 to 1 மாதிரி. ஆனால் சப்போர்ட் இருக்கும். இப்படி பண்ணுறாங்களா என்னன்னு தெரில. அப்போது கூட்டணிக்கு இது மாதிரி கொடுத்து இது பண்ணணும், சீட்டு வேணும், சும்மா அவங்க எதாவது கொடுக்குற சீட்டு கம்மி சீட்டு இதுக்கெல்லாம் நிற்கிறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி மேலிட தகவல் சொல்லிட்டார். அப்போ கூட்டணி வருது நம்மளோட தான், வேறு யாரும் கதி இல்லை, நம்மளோட தான் வர்றாங்கன்னா இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டார். இதில் வேறு அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்கிறாங்க, டைரக்ட் கூட்டணி இல்லாமல் இது ஒரு கூட்டணி அது ஒரு கூட்டணி, அது நிற்கிற இடத்துல நிற்காத மாதிரி ஒரு சப்போர்ட் கொடுக்குறது. இப்போ அது சரியாக பண்ணல இந்திய கூட்டணி பண்ண முடியல மோடிக்கு எகேன்ஸ்டாக. பட் இங்கே பண்ண முடியும், ஏன்னா பாஜக காமிச்சிருக்கு, ஏடிஎம்கே இருக்குது, அந்த மாதிரி பண்ணுறாங்களா எப்படிங்கிறது தெரில. அதனால் இப்படி ஏதாவது ஒன்று பண்ணால் தான் வழியாக, இல்லாட்டி அவன் கொடுக்குற சீட்லாம் வாங்கினா சரிப்படாது. முதல்ல எடப்பாடி தான் கன்வெர்ட் ஆகும் ஓட்டு, இதெல்லாம் இருக்குது. பட் ஆகும், சட்டசபைக்கு ஆகும் அப்படின்னு அப்போ 21ல் ஆகலை. ஒருவேளை மக்கள் வெறுப்பு இருக்குது, எல்லாம் பிரிஞ்சிருக்குமோ, யாருமே ஒன்றா இருந்தால் ஆகும் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்கன்னா, அப்போ சீட்டு அதுக்கேற்ற சீட்டு கொடுக்கணும். அவங்க வேண்டாம் வெறுப்பாக தோக்கிற சீட்டு இந்த மாதிரி ஏடிஎம்கே வேண்டாம் சீட்லாம் கொடுத்தாலும் வேலைக்கு ஆகாது அப்படிங்கிறத இன்சிஸ்ட் பண்ணுறாரு. இது இனி போக போக தான் தெரியும் என்னென்னு போட்டி போடுறாங்க. அது 4:30க்கு என்ன கேம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இதை பொறுத்து பார்க்கணும். ஈரோடு கிழக்கு என்ன நிலைப்பாடுன்றது சீமானு தெரியும். சீமானே ஒரு வேளை ஃபியூச்சரில் கூட்டணிக்கு வர்றாரா, இல்லை தனித்தான் இருக்காரா, இல்லை டிஎம்கே காலி பண்ணணும்னு சொல்லி வர அப்படின்னு நம்ம இன்னும் கொஞ்சம் நாள்னா தான் தெரிய போகிறது. அது ஈரோடு கிழக்கில் இவங்க என்ன டிசிஷன் எடுக்கிறாங்க ஏடிஎம்கேல பார்த்து. நன்றி.